உலகமெல்லாம் கோவில் கொண்டாயம் கையாலே எனக்கு ஒரு இல்லையே.
பாருங்க.
நேத்து காசு கொடுக்கல.
அவர் பாக்குறாங்க,
அது பெட்டிலாம் போட்டுக்கோ.
10 ரூபாய்
அது அங்கே ஆயிடுச்சு.
மாமா.
வருவார் பிச்சைக்காரன்.
நல்லா காட்டுங்க பூஞ்சாலிய.
ஓ, அம்மா எந்த கண்ணில் ஜாக்கெட் தைக்கிற?
அதை கேட்டு சொல்லலாம் முதல்ல.
அவ ஏதோ பொட்டு வைக்கிறா, நீ பாடுறத தள்ளி விடுற. பாப்பாவே வந்து கருப்பு சட்டை.
இந்த புடவை விட்டா வேற புடவை கட்டி ஏற மாட்டேன்.
பாப்பா, நீ ஒரு பாப்பா, அந்தாண்ட ஒரு பாப்பா, நீ சபை பூரா நிறைஞ்சிரும் போல இருக்குது.
வாய் அதே பாப்பா தான். கருப்பு சட்டாயம் புருஷன்,
அடுத்து உன்னை புடிச்சு
கருப்பு சட்டாயம் புருஷன், நல்ல கச்சதமான யாராசா, நல்ல கச்சதமான யாராசா, உன்னை நம்பி இருந்தாடா பாவி நம்பி மறந்தடா, உன்னை நம்பி இருந்தாடா பாவி நம்பி மறந்தடா. வெள்ள சட்டாயம் புருஷன்,
ஏமா ஒரு சட்டை கூட விடுறது இல்லையா?
நல்ல விவரமான யாராசா, வெள்ள சட்டாயம் புருஷன், நல்ல விவரமான யாராசா. நான் விரும்பி வந்தனடா பாவி விதியில விட்டையடா, நான் விரும்பி வந்தனடா பாவி விதியில விட்டையடா. மாங்கூட்டத்துல பேரு ஆட்டம் பாக்குறாங்க.
ஆமா,
ஐயோ பாவன்னு சிகப்பு சட்டைக்காரர் 20 ரூபா கொடுத்தாரு.
அது எது கொடுத்தாரு?
அதுலயும் கேட்டுட்டு குத்துறாரு. என்ன குத்துறது? சிகப்பு சட்டாய முருகன், நல்ல சிக்கனமான ராசா.
நல்ல சிக்கனமான
100 ரூபா நோட்டை எடுத்து சில்லறை மாத்தி 80 ரூபாய வீட்டுக்கு வச்சுட்டு 20 ரூபா கொத்தார.
பாக்கெட்ல வச்சுட்டு அப்ப சிக்கனம் தான், சிக்கனம் தான்.
சிக்கன் தானே. சிகப்பு சட்டாய முருகன், நல்ல சிக்கனமான ராசா.
கொஞ்சம் சிக்கனமான
நம்ம சேர்ந்து வந்த மாடா பாவி தெவிக்க விட்டடா.
ஏன் அந்த மாதிரி பண்ண?
நம்ம சேர்ந்து வந்த மாடா பாவி தெவிக்க விட்டடா. மஞ்சா சட்டாய முருகன்,
எத்தனை புருஷன்தாடி?
என் மனசு கேத்த என் ராசா.
அந்த காஜி வாங்க, அந்த காஜி வாங்க. பூரா ஓதுனீங்கன்னா பூரா 20 ரூபா தான் வரும் பொழுது.
ஏய், நானும் பார்த்துட்டேன்.
அம்மா
100 ரூபாய கண்ணால பார்க்கறேன் நான் ஒண்ணு.
நேத்து 3500 ரூபா லோன் கட்டினியா இல்லையா?
ஏ, மழை வந்தாங்க வந்தா எப்பயுமே 1000 ரூபாய்க்கு மேலதான் நான் எடுத்துன்னு போவேன்.
ஆமா,
நேத்து தாண்டா வெறுப்போன்னு போனது.
காரணம் வந்து கலரி பண்ற வேலை இருக்குது
அங்கேயே இருந்தா தெரியாது, வந்தது வந்தபடியே இருக்கிறான்.
இல்ல, என்னமோ தெரியல எனக்கு.
இது எடுத்துன்னு வர கொஞ்சம் அச்சப்படுறாங்க.
இன்னைக்கு 2 நாளா பாக்குறேன். இது இல்லை, இதுல பாதி,
இதுல பாதின்னா 20 தான்.
இதுல பாதி 10,
ஓ, அந்த 20ல பாதி
மொத்தத்துல 70 ரூபாய் தான் எடுத்து போன விடு.
நேத்து. அதனால தான் நேத்து என்ன காசு.
வாதட்டு காசு கேட்டேன்.
ஆ ஆ
எப்பா, ஒரு ஒரு கிராமம் இருக்குது,
ஆ
என் தாய் நாடு தாய் நாடுன்னு வயிறு வாயால சொல்லக்கூடாது.
மழை வந்தாங்களே சொல்ல அப்படிதான் சொல்லிட்டு வந்த வீட்டுல.
எப்படி
ஆ ஆளுக்கு 10 ரூபா கொடுத்தா கூட போன இருக்கிற கூட்டத்துக்கு.
சம்பளத்துக்கு தான் ஆறு சும்மகமா இல்லை.
ஆ சம்பளம் தான் அது இருந்து சம்பளத்துக்கு ஆடுவான்.
ஆமா, அந்த சம்பளத்துக்கு ஆடினாலும் இந்த மாதிரி சாங்க ஐயோ பாவம் ஆடுறான் அந்த பையன், ஒரு 10 ரூபா கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
அப்படி எதை வச்சு கொடுத்தாதான் 4 வேசக்காரருக்கு அதை கொடுத்தா அதில் 10 ரூபா சமைச்சு அவன் காலையில் யாரும் எதிர்பார்க்க சாப்பிடுவான்.
ஆ ஆ டேய் இரு இரு, என்னத்த சாப்பிடுவான்?
ஓ,
உன் கதையே சொல்றியே எப்படி?
எல்லாத்துக்குமே சொல்றேன்.
ஆ பொதுவாகவே ஆமா.
நீ வண்டி வச்சுக்கிற, என்ன போடணும் 200 ரூபா எங்க போய் கேட்ப?
ஆ முன்ன போன வருஷம் வந்து ஆட்டு போனேன் 1200 எத்தனை தான் போனேன்.
ஆ ஆமா,
நேற்று தானே ஒன்றும் இல்லாத போனேன்.
இருக்கட்டும். எப்பா இந்த காசு கொடுத்துருவாரு.
ஆ ஆயா உன் பேர் சொல்லு.
காசிமால் காசிமால்.
பேரே காசிமா.
அந்த ஆயாவை காணோம்.
காசியம்மன். இது
சேப்பு சட்டக்காரர்.
சிவப்பு சட்டை.
சரத்குமார்.
சரத்குமார். நமது மழவந்தாங்கலை சேர்ந்த உயர் திருவாளர் ஐயா அவர்கள் அந்த சிகப்பு சட்டை அது சரத்குமார் பெயரால் அன்பளிப்பாக நமக்கு அளிக்கப்பட்ட சமயபட்சம்.
ஏய், தூங்காதீ பாப்பா. சிகப்பு சட்டை சரத்குமார் நீ சரத்குமார் ஒரு தலைமையில் துண்டை போட்டாரப்பா.
அதை காசியம்மாள் அவர்கள் கொஞ்சம் மொழி பேசுகின்ற அஞ்சுகத்தை ஈன்றெடுத்த தங்க திருத்தாய் ஐயோ பாவம்னு சொல்லிட்டாரு கட்டிக்காரர் அப்படின்ற அது பரிதாபம் பார்த்து காசியம்மாள் பெயரால்
போன் பேர் அனுப்பிச்சுதான்.
அது அதெல்லாம் அனுப்புவாங்க. அளிக்கப்பட்ட பட்சம். அண்ணா, என்ன, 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 என்ன?
ஓ தங்கா, ஓ தங்கா, ஓ தங்கா, ஓ தங்கா.
அட பாவி. நான் எவ்வளவு அழகா வாத்தா வாத்தா.
ஓ தங்கான்னு கேட்டேன்.
அப்பா,
இன்னொரு அண்ணங்கிற அந்த அண்ணன் வந்தாதான் பூரா படிச்சிருப்பாங்க. பெரியப்பா,
எனக்கு மாலா.
நீதான் பெரிய அண்ணாவா? அப்படி வீடியோ அம்மா.
எனக்கு தேவை.
ஆ,
ஓ என்னன்னா பண்ணா
இதை வாங்கிக்க.
என் கூட பிறந்தண்ணா.
யாரே புள்ளிய கழிச்சுக்கிறான்டா. டேய் பொடிக்காரா, யார் அவன் புள்ளிய கழிச்சது? யார் அவன் புள்ளிய கழிச்சது?
ஆறரை புள்ள கழிச்சு பாவிலா. ஆறு புள்ளைய கழிச்சாங்க.
இப்ப அப்படி சபையில பாப்பா வந்து அழுது யாரே கழிச்சிருக்கிறான்டா புளிய.
ஐ, புளிய கழிச்சானா புள்ளைய கழிச்சானா?
புள்ளைய கழிச்சுட்டான்.
ஆறரை புள்ள கழிச்சப்போ எதுக்கு புள்ள மனசாரு.
நீதான் வந்து அழுவுற. மனசு.
அண்ணா, நான் ஏன் அழறேன்? பைப்பூர்ல இருந்து ஆட்டமே பார்க்க வந்தாலும் காலைல சார்ஜ் இல்லாத நடந்து போனாலும் பரவாயில்லை.
எதுக்கு அழுவுற?
நம்ம ஊர்ல வழக்கமா ஆடுற பிள்ளைங்களாச்சு, அது சும்மா போகக்கூடாது என்று அது வைப்பூரை சேர்ந்த திருமதி அம்மா அவர்கள் லட்சுமி சுசீலா அம்மன் பெயரால் அளிக்கப்பட்ட திருமதி பட்சம்.
அது
என்ன
டேய், இனிமே அந்த மாதிரி கத்தனா கைத்த விட்டுருவான்.
ஏன்னா,
டேய், உனக்கு பிரச்சனைப்பா?
எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்து என்ன எனக்கு பெரிய மனங்கொல.
ஏன் பாப்பா, ஏன் பாப்பா அழுவுற? என்னதான் உனக்கு காரணம் என்ன?
காரணம் என்ன?
அதான் வந்துச்சே பாதி.
பாதி 50 ரூபா காசு கிடையாது. அட பாவி. ஐயா ஊர்ல 200 ரூபாய், இந்த ஊர்ல 220 ரூபாய்.
முந்தா நாள் ஊர்ல ஆமாண்டாப்பா, அங்க போண்டா.
எப்பா காலையில 3 பேர்கிட்ட கடை வாங்கண்டா சாமி.
அப்படி சாப்பிடாத.
உள்ள பிறந்து ஆட்ட ஆடி கடை வாங்கணும் இருந்து ஊர்தான் அண்ணா. அப்புறம் நான் டைம்
தாராளமா அந்த புடவை விட்டு
வந்ததுக்கு 50 ரூபாய் லாபமா? போ போ.
அட கந்தா, உன்னை நம்பி.
அந்த கண்ணா உன்னை
கந்தா உன்னை நம்பி
தள்ளி கோபம் கொண்ட முருகா உனக்கு நீயும் செல்லாலையா.
போட வள்ளி ஐயடா சண்டை போட்டு நீயா மடக்கி நீயோ செல்லலையா.
அந்த வள்ளி கோபம் கொண்ட முருகா உனக்கு நீயும் செல்லாலையா.
போட வள்ளி ஐயடா சண்டை போட்டு நீயா மடக்கி நீயோ செல்லலையா. ஏய், ஏம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். அது நான் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு சைடுல ஓட்டிக்கிறேன், என்ன அது நெத்தி அங்கே இருக்குது?
இங்கே வச்சிருக்கேன்.
ஆ
தாத்தா அங்கே இருக்கு பாரு.
தாத்தா பாவம் அவரே முடியாத முன்னால வந்து உட்காந்துக்கிறாரு, அவர்கிட்ட போய் காமிக்கிறாரு.
அண்ணா.
ஏமா அப்ப சொல்லு தங்கச்சி.
அண்ணா.
சொல்லு தங்கச்சி, எனக்கு தங்கச்சி மாதிரி தான் இருக்கிற.
அண்ணா.
என்னம்மா?
தங்கச்சி நானு.
ஆ
நான் பொட்ட பையா.
பெரியப்பா, நீ இன்னும் சாவல?
அண்ணா. ஆமா.
இப்ப இப்படி சபையில என்ன ஒரு பொண்ணு வந்து போட்ட பையன் கேக்குற, இன்னும் நீ உயிர் வச்சுக்கிற?
உண்மைதானா? அண்ணா.
பொட்டை பையன்றது உண்மையாடா? ஆ ஏமா?
அண்ணா, எவ்வளவு அழகாவும் எவ்வளவு லட்சணமாவும் ஒரு பெண்ணாகப்பட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
என்ன பார்த்தது உங்களுக்கு கிளம்பலையா?
ஆ ஒன்னை பார்த்தாலும் கிளம்பாது.
ஏன்னா
அது பசங்க பூரா முன்னாலே உக்காந்துட்டானுங்க.
எதுக்கு?
அவனும் கிளம்பிக்கிச்சான் பூரா.
ஐயோ அண்ணா, தப்பு தப்பா பேசாதீங்க அண்ணா. அது கிடையாது அண்ணா.
டேய், நீ கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்றேன்.
இல்லண்ணா.
நான் கூட இருக்கிறேன்ல, எனக்கு அது வராது.
ஆமா. வராதா?
ஆஹா அதான்.
என்னது? அதாண்ணா.
ஆமா, ஸ்டாப் ஆகி போச்சு.
ஆயிடுச்சா?
ஆ
சரி ஆகட்டும் அண்ணா. அதை கேட்கலண்ணா.
ஆ ஆ
இந்த பொண்ணை பார்த்ததையும் உங்களுக்கு பாண்டு கிளம்பலையா?
எனக்கு கிளம்புதோ இல்லையோ போறவன் நம்ம பாரு மஞ்சள் சட்டை அவனுக்கு கிளம்பி போச்சாட்டாங்க. இது ஒன்று தானே சொல்ல ஏந்திரா.
அண்ணா அப்புறம் அண்ணா வாங்கண்ணா.
சொல்லுமா. ஆ வரம்மா. இன்னொரு அரி அங்க பாரு, ட்ரெஸ் பாரு, பொம்பளை ஆட்டு. ஐயோ ராமா உந்தன் அருளை வரவேனே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
அயோத்தி ராமா உந்தன் அருளை மறவேனே,
உந்தன் அருளை வரவேனே,
உந்தன் அருளை மறவேனே.
உந்தன் அருளை வரவேனே.
பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அளந்தேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அளந்தேன் பெருமானே.
போடே ஐயா ராமா உந்தன் அருளை பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
மூவாசம் வெறுத்து மோசம் போனே ராமா,
ஐயா மோசம் போன ராமா,
நான் மோசம் போனே ராமா.
நான் மோசம் போனேன் ராமா.
தேவாதி தேவா என்ன தெரிவில் விடலாமா? தேவாதி
தேவாதி தேவா என்ன தெருவில் விடலாமா? அந்த தேவாதி தேவா என்ன தெருவில் விடலாமா?
இப்பூவி நான் பிறந்து என்ன சுக கண்டேன்,
ஐயா என்ன சுக கண்டேன்,
நான் ஏது சுக கண்டேன்?
நான் ஏது சுக கண்டேன்?
நான் பதியேற வேணுமன்னு ஏழுமலை சென்று, நான் பதியேற வேணுமன்னு.
அயோத்தி ராமா முதல் அருளை வர வேண்டேன். பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
ராமா, இப்பூமி நான் பிறந்து என்ன சுக கண்டேன்,
ஏமா ரொம்ப துணியா நான் என்ன சுக கண்டேன்,
நான் ஏது சுக கண்டேன்?
நான் ஏது சுக கண்டேன்?
நான் பதியேற வேண்டுமன்னே ஏழுமலை, நான் பதியேற வேண்டுமன்னு.
ஒடே இப்புவியில் நான் பிறந்து என்ன சுக கண்டேன்? நான் பதியேற வேண்டும் என்று ஏழுமலை சென்று நான் பதியேற தம்பி என் அத்தருகன அடி இந்தா இந்தா போட போட.
ஏய், ஐயையோ! அம்மா! என்னடி அம்மா, என்ன பெரிய உரை வந்து நிக்குது அம்மா.
ஐ பாப்பா,
ஐயோ ஆம்பளை, ஏங்க?
இங்க வாயா, இங்க வாயா,
ஐயோ ஆம்பளை,
இந்த
என்னங்க?
இங்க வாயா. என்னத்துக்கு ஒரு பொம்பளை புள்ளி ஒரு ஆம்பளை கூப்பிடுவான்.
ஐயோ,
ஏய், இன்னைக்கு தானே கரெக்டா வந்தது உனக்கு தகுந்த வேஷம்.
பாய் வேணாம், தலைகாணி வேணாம்,
ஏன்னா ஏங்க
எல்லாமே இங்கே இருக்குது.
எங்க அட பாவி,
வந்து கிடப்பான் மெத்து மெத்துன்னு.
மனதா
நீங்க ஆம்பளை, நீங்க
ஆர் சொன்னான் மாமா மண்ணு பாப்பாத்தி.
எதுக்கு?
ஏ டட்டன் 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 டட்டன். மாமா மண்ணு பாப்பாத்தி போகலாமா ஏமாத்தி போகலாமா ஏமாத்தி.
எதுக்கு?
மாமா பண்ண பாப்பாத்தி போகலாமாயா மாத்தி போகலாமாயா மாத்தி.
மழையில் நனைஞ்சு ஒரு கட்டை மாதிரி கோயில் படுத்துக்கணுமே.
எங்க?
ஓலை பாடிக்கிட்டேன்.
ஆமா.
என்ன ஒரு இது ஞாபகம் இல்லை. அன்னைக்கு பார்த்தது.
ஆமாங்க.
உங்க ரெண்டு பேரையும்.
ஆமா.
மாமா மண்ணு பாப்பாத்தி.
அன்னைக்கு போனதான் ஊரை விட்டு நீ தான் வந்துடுறானுங்க.
மாமா மண்ணு பாப்பாத்தி போகலாமா ஏமாத்தி போகலாமா ஏமாத்தி.
மாமா பண்ண பாப்பாத்தி போகலாமாயா மாத்தி போகலாமாயா மாத்தி.
எவாரு?
என்னங்க?
பேச்சு ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு.
ஐயோ.
பேச்சு ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு.
மாமா பண்ண பாப்பாத்தி போகலாமாயா மாத்தி போகலாமாயா மாத்தி பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு.
அடிய தங்க மாமர சோலையிலே மாமர சோலையிலே என் மாமா பொண்ணு புகையில் என் மாமா பொண்ணு புகையிலே.
மாமர தொலையிலே மாமர தொலையிலே மாமா பொண்ணு புகையிலே மாமா பொண்ணு புகையிலே.
எவாரு? மணி எங்கடா மணி கண மணிக்கணக்க மாமனோடு பேசவா.
மணிக்கணக்கா மாமனோடு பேசவா.
மனக்கு சந்தானத்தை முகத்தில் அள்ளி பூசவா.
போட போட மாமா பண்ண பாப்பாத்தி போகலாமாயா மாத்தி போகலாமாயா மாத்தி பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு.
அடியே சென்னா ஆலமர சோலையிலே ஆலமர சோலையிலே அத்த மக புகையிலே அத்த மக புகையிலே.
அடியால தொலையிலே ஆலமர தொலையிலே அத்த மக புகையிலே அத்த மக புகையிலே.
எவரே?
என்னங்க?
அன்பாள மாலை கட்டி போடவா.
அன்பால மாலை கட்டி போடவா.
என்ன பண்றாரு தெரியலையே.
ஏ அன்பாள மாலை கட்டி போடவா.
உனக்கு அன்பால மாலை கட்டி போடவா.
இந்த அரசலிங்கம் பாட்டை கேட்டு கூடவா.
போட மாமா பண்ண பாப்பாத்தி போகலாமாயா மாத்தி போகலாமாயா மாத்தி பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடிய மூச்சு.
வணக்கம்மா.
வணக்கம் அண்ணாவா?
ஆமாண்ணா.
ஏன்டா, உனக்கு என்னடா அண்ணா?
அண்ணா தானே.
அட பாவிரப்பட்டு பாவி.
பெரியப்பா, என்ன கேளோட?
எப்பா நான் நட்டு சாவி. என்ன சினிமா அண்ணா? அண்ணா, கஷ்டக்காரன் அண்ணா.
சொல்லுமா.
என்ன சினிமா அண்ணா? அததான் சொல்றேன்.
திருமலை.
கல்லணம் பட்டு பாவி. நீங்க ரெண்டு நாளா பார்க்கல, எப்ப இந்த மழை வந்தாங்கல்ல? நட்டு சாவி.
ஏண்டா?
ஏண்டாவா?
ஏன் சாமி?
ஒரு பொண்ணு வந்து ஆடுது. ஒரு வேளை கட்ட கேளு. ஐயோ கடவுளே.
என்னடா?
ஆயிரமும் மரத்தில் நினைச்சுக்கிறேன். நான் கூட வந்து நிக்கிறேன். என்ன பார்த்துட்டு பார்த்துட்டு.
ஏய், என்னடா சொல்லிட்டேன் பாப்பா?
என்ன பார்த்துட்டு பார்த்துட்டு. ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஏய், ஏய், அட, ஆடுறா அவன். என்னடா நான் சொல்லிட்டேன்?
என்ன அண்ணான்னு சொல்லிட்டாலே.
அண்ணான்னு கூப்பிட்டா தப்பு. அண்ணான்னு கூப்பிட்டா.
அண்ணா நல்லதா? அட ஒரு வார்த்தை மாமான்னு சொல்லுவாரு அம்மா.
சரிடா டேய், நீ ஆச்சு அந்த பாப்பா வச்சு நான் வியாபாரத்துக்கு போறேன்.
என்ன வியாபாரம்?
சிக்க முடியும்.
அவனுக்கு தானே வந்துட்டானு இப்போ.
அப்பா, அப்பா.
ஏய், முதலாவது பாதி வயசுல அண்ணன் விட்டேன். இப்ப முக்கால்ல கொண்டு போய் அப்பனை விட்டு வச்சுக்கிறேன்.
நான் மாமான்ற கூப்பிட்டு போமா. தாத்தா.
ஏன் இதில் கொண்டு போய் சுடுகாட்டுல வச்சு வந்துடுறேன்.
அப்புறம் என்ன நாடி கூப்பிடுறது?
டேய், ரெண்டே வார்த்தைமா.
மாமா.
பிரசாந்த், இப்படி கிட்ட வந்து அடி லைட்டா. ஏன் மறைஞ்சு மறைஞ்சு அடிக்கிறேன்?
மாமா.
அது, அது, அது. மாமான்னு சொன்னா எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி இருக்குது?
வாங்க மரம்.
ஆமா.
இந்த உலகத்திலே
நாமளே எடுத்துக்கூடாதுண்ணா.
என்னத்தா? என்னத்த நாமளே எடுத்து போறது? ஆ. அண்ணா.
மாமா.
வணக்கம்மா.
வணக்கம் மாமா.
அது ரைட்டு.
ஏண்டா பொட்ட பையா, ஒரு சபை மீது அம்மா வந்துட்டா. என்னடா உன் பொண்ணு?
ஐயோ,
டேய்.
ஒரு சட்டி போட காணோம்.